எல்லோருக்கும் வணக்கம். எல்லாமும் பேசுவோம் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, அதாவது பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, குழந்தைகள் செல்பேசிகளுக்கு அடிமையாக இருப்பது, அதிகமாக செல்பேசியை பயன்படுத்துவது. இதுதான் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. சமீபத்தில் ஒரு கல்லூரிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதில் ஒரு அம்மா பேசினாங்க. அதாவது என்னுடைய குழந்தை வந்து சாப்பிடும்போது செல்லு கொடுக்காம சாப்பிடவே சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இப்படி பழக்கம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா அவங்கள்ட்ட போய் கேட்டோம், ஏம்மா அந்த குழந்தை அதாவே செல்லை எடுத்துக்கிட்டு அதாவே பார்க்க ஆரம்பித்து பழகிச்சா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், முதல்ல நான் தான் கொடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா. அதனால் பெற்றோர்கள் ஏற்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் தான் பிள்ளைகளுக்கு ஏற்படுது. பெற்றோர்கள் குழந்தைகளை வச்சுக்கிட்டே செல்பேசியை அதிக நேரம் பார்க்கறது, அவங்க அந்த செல்பேசியில் அதிக நேரம் செலவிடுறது, இதெல்லாம் பார்க்கக்கூடிய குழந்தைகள் என்ன செய்யும், தன்னுடைய பெற்றோர்கள் அப்படியே வந்து திரும்ப மறுபிரதி எடுத்து அவங்களும் அதே மாதிரியே செயல்பட ஆரம்பிப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செல்பேசிகளை குழந்தைகள் அடிமையாக இருக்கிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சமீபத்தில் ஒரு நிபுணர் குழு என்ன செஞ்சாங்க, ஒரு 9 கேள்விகளை தொகுத்துருக்குறாங்க. அந்த 9 கேள்விகளை தொகுத்து நீங்கள் அந்த 9 கேள்விகளுக்கும் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவங்க அதுக்கு பதில் சொல்லணும். இதில் 9 கேள்விகளுக்கு பிரதானமாக ஆம் அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லைங்கிற கேள்வி வருதா பார்க்கணும். இந்த கேள்விக்கு எப்படி வருது பதில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு கொடுக்கக்கூடிய பதிலேருந்து உங்களுடைய குழந்தைகள் செல்லுக்கு அடிமையாக இருக்காங்களா இல்லையாங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். நான் இப்போ என்ன செய்கிறேன், ஒவ்வொரு கேள்வியாக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் அதுக்கான பதிலை சொல்லுங்கள். அதுக்கு கடைசியில் அது என்ன விடைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் தொலைபேசியில் நேரம் செலவிடுறதுனால சமூக நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அக்கறை குறைதா, அதை தவிர்க்கிறாங்களா? இரண்டாவது கேள்வி, உங்களுடைய குழந்தை ஸ்மார்ட் போனில் அதிக நேரம் செலவிடுறதுனால தனிப்பட்ட சுகாதார பழக்கங்களை தவிர்க்கிறாங்களா? அதாவது சுகாதார பழக்கங்கள்லாம் குளிக்க கூட இல்லை, இருக்கிறது இல்லை, பல் தேய்க்கிறது இல்லை, காலையில் எந்திரிச்சோடனே செல்லை பார்க்கறது, தூங்கும் பொழுது தூங்காமல் செல்லை பார்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறாங்களா? இது கேள்வி 2. மூன்றாவது கேள்வி, அதாவது உங்களுடைய குடும்பத்தில் குழந்தை நீங்கள்லாம் சுற்றுலா போகிறீங்க, இல்லை சமூக நிகழ்வுகளுக்கு போகிறீங்க, அப்போ அங்கேயும் போய் உக்காந்துக்கிட்டு தன்னுடைய செல்பேசியில் நேரம் செலவிடுறாங்களா, அங்கே நிகழ்ச்சியில் கலந்துக்காம? இது கேள்வி 3. நாலாவது, உங்கள் குழந்தைங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு மேலே நண்பர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, உங்களுடைய குழந்தைகள் தினம் செலவிடக்கூடிய நேரம் அதிகரிச்சுக்கிட்டே வருதா?
இல்லை குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் செலவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, உங்கள் குழந்தைகள் அவங்களுடைய செல்ஃபோனை ஒரு முறைக்கு மேலே சார்ஜ் பண்ணுறாங்களா? இது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, உங்களுடைய குழந்தைகள் தூங்கும்போது கூட தங்களுடைய பக்கத்தில் செல்பேசியை வைத்துக்கொண்டு தூங்குகிறார்களா அப்படிங்கிறது ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் உணவு உண்ணும்போது கூட அலைபேசியை பார்க்கிறார்களா? இது எட்டாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி, உங்களுடைய குழந்தைகளுடைய மனநிலை அலைபேசியை கொடுக்காத போதோ இல்லை அதை உபயோகப்படுத்த முடியாத போதோ வருத்தம் ஏற்படுகிறதா அல்லது எரிச்சல், கோபம் இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படுதா? இது ஒன்பதாவது கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் ஆம் இல்லை அப்படிங்கிற ஒரு பதிலை ஒரு வெள்ளைத்தாளில் கூட எடுத்து எழுதிக்கலாம். இதற்கான விடையை நான் இப்போ சொல்கிறேன். எல்லா கேள்விகளுக்கும் 1லேருந்து 2 கேள்விக்கு நீங்கள் ஆமாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய குழந்தையோட நடத்தை சாதாரணமாக இருக்குது, அவங்க அலைபேசியை பயன்படுத்துறதுல எந்த ஒரு பிரச்சனையும் பழக்கமும் இருப்பதா தெரியல அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக இதில் இந்த கேள்விக்கு 3லேருந்து 4 கேள்விக்கு நீங்கள் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பதில் இல்லை கொஞ்சம் சிறிய அளவில் கவலைக்கூடிய படக்கூடிய நிலையில் உங்களை குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாடு இல்லாத தொலைபேசி பயன்பாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதை நோக்கி அவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த கேள்விகளில் 5க்கு மேலே கேள்வி ஆம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க தொலைபேசியை பயன்படுத்துறதுல, அலைபேசியை பயன்படுத்துறதுல கண்டிப்பாக கட்டுப்பாடு இல்லாத பழக்கத்துக்கு ஆட்பட்டுட்டாங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இல்லை இதில் இந்த 9 கேள்விகளில் 7லேருந்து 8, 9 இந்த மாதிரி அவ்வளோ பதில்கள் ஆம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அலைபேசியை பயன்படுத்துறதுல தீவிரமான சிக்கல் ஆட்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம். இந்த பழக்கத்தை அடியோடு உடனே மாற்ற வேண்டிய அவசியத்தில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணி கண்டிப்பாக நீங்கள் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். குழந்தைகளுக்கு செல்ஃபோன் இள வயதிலேயே கொடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சரி, எந்த வயதில் கொடுக்கலாம் அப்படின்னா, அவங்க கல்லூரி காலத்தில் கூட அவங்களுக்கு செல்ஃபோன் கொடுக்கலாம். அவங்க எப்போ கல்லூரிக்கு போகிறாங்களோ அப்போ செல்ஃபோன், தனிப்பட்ட செல்ஃபோன் வாங்கி கொடுக்கலாம். அது வரைக்கும் பள்ளி காலங்களில் அவங்களுடைய பெற்றோர்களுடைய அலைபேசியை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அது ஒரு வழி. அவங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்து ஆன்லைன் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க பள்ளிகள்லேருந்து கொடுக்கக்கூடியதை அவங்களுடைய பெற்றோர்கள்லேருந்து அலைபேசியிலேயே பார்த்துக்கலாம். தனிப்பட்ட அலைபேசி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தினம் அவங்க எவ்வளவு மணி நேரம் இல்லை எவ்வளவு மணித்துளிகள் செலவிடுறாங்க அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அதை அப்பப்போ நம்ம முறைப்படுத்திக்கிட்டும் வரைமுறைப்படுத்திக்கிட்டும் வரலாம். இது பெற்றோர்கள் தங்களும் தாங்களை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குது. இல்லை அப்படின்னா அவங்கள நீங்கள் தடுக்க முடியாது. அதாவது கடைசியாக சொல்ல வேண்டிய விஷயம், செல்லம் கொடுங்க, செல்லை கொடுக்காதீங்க. அடுத்தபடியாக பொழுதுபோக்குக்கு செல்லை பார்க்கணும், பொழுதன்னைக்கும் பார்க்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.